ஒரு பெண், ஒரு ரிசார்ட், ஒரு அமைச்சரின் மகன், ஒரு மறைக்கப்பட்ட உண்மை. இந்த வீடியோவை 10 வினாடி கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த கதை ஒன்றும் என்டர்டெயின்மெண்ட் இல்ல, இது ஒரு பெண்ணின் வாழ்க்கை, நம்ம சமூகத்துக்கான எச்சரிக்கை. நான் ஒன்றும் பெரிய சேனல் இல்ல, எனக்கு பெரிய பின்னணியும் இல்லை. ஆனா உண்மைய பேசணும் என்ற ஒரு காரணத்துக்காக இந்த வீடியோ பண்றேன். இந்த மாதிரி உண்மைகள் ரீச் ஆகணும்னா இப்போ ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக், ஒரு ஷேர், இதுதான் இந்த சேனலுக்கு நீங்க தர்ற ஒரே பாதுகாப்பு. சரி, இப்போ என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். இந்த நியூ இயர்ல மலைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி குளிர்ல நடுங்கியபடி ஆயிரக்கணக்கான மக்கள் நடந்தாங்க. அது கொண்டாட்டம் இல்ல, அது ஒரு பெண்ணுக்கான நீதி கேட்கும் பேரணி. அந்த பெண் பெயர்ஸ் அங்கீதா பண்டாரி. வயது 13, உத்தரகாண்ட் மாநிலம், பௌரி கார்வால் மாவட்டம். அப்பா ஒரு ஆட்டோ ஓட்டுநர், அம்மா வீட்டு தாய். பணம் இல்ல, அரசியல் பின்னணி இல்ல, அதிகாரம் இல்ல. ஆனா கனவு இருந்தது. வேலைக்கு போய் அப்பாவுக்கு ஓய்வு தரணும், அம்மாவை சந்தோஷப்படுத்தணும். அந்த கனவு தான் அவளை ஒரு இடத்துக்கு வேலைக்கு கூட்டிட்டு போச்சு. அதுதான் வனன்டாரா ரிசோர்ட். இது சாதாரண ரிசார்ட் இல்ல. விஐபி வாடிக்கையாளர்கள், அரசியல்வாதிகள், அதிகாரிகள், பணக்காரர்கள் வந்து போகும் இடம். சரி, இதுக்கு ஓனர் யாருன்னா புல்கித் ஆர்யா. அவன் யாரு? பாஜக முன்னாள் அமைச்சர் வினோத் ஆர்யாவின் மகன். இதுதான் இந்த கதையோட முக்கிய டேர்னிங் பாயிண்ட். அங்கீதா என்ன வேலைன்றாத்? அவள் ஒரு ரிசப்ஷனிஸ்டானா. ஒரு நாள் அவளுக்கு சொல்லப்பட்ட ஒரு விஷயம் அவளுடைய வாழ்க்கையை முடிச்சது. அது என்னன்னா, விஐபி கெஸ்ட்டுக்கு ஸ்பெஷல் சர்வீஸ் கொடுன்னு சொன்ன வார்த்தை. இந்த வார்த்தை அங்கீதா காதுல விழுந்த போது அவள் சொன்ன ஒரே பதில், நான் அந்த மாதிரி பெண் இல்லை என்று. உடனே அவள் இந்த விஷயத்தை அவள் வாட்ஸ்அப்பில் ஃப்ரெண்டுக்கு சேட் பண்ணியிருக்காள். அந்த சேட்ஸ் பின்னாடி போலீஸ் எவிடன்ஸாக வந்தது. ஆனா இந்த சேட் ஃபர்ஸ்ட்ல முழுமையாக பப்ளிக்குக்கு வரல. சில மீடியா ஸ்கிரீன்ஷாட்ஸ் மட்டும்தான் வந்தது. இன்னும் சொல்ல போன முழு ஃபோன் டேட்டா கோர்ட்ல கூட டிலேடு தான். ஸோ அங்கீதா மறுத்ததுக்கு அப்பிறகு இந்த நாய்ங்க மென்டல் ப்ரெஷர், ஜாப் த்ரெட், தனிமையில அவளை மிரட்ட ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. இந்த வேலை வேணும்னா சொன்னதை செய்யணும்னு. இது ஒரு பெண்ணுக்கான மன உளைச்சல் மட்டுமில்லை, இது ஒரு அதிகார துஷ்பிரயோகம். இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அங்கீதா ரிசார்ட்டிலிருந்து வெளியே அழைத்துச் செல்லப்படுகிறாள். யார் யார் அந்த அழைத்து சென்ற நாய்ங்கன்னா, புல்கித் ஆர்யா, அங்கித் குப்தா, சௌரப் பட்டு. அதற்கு பிறகு அவள் phone switched off, no contact, no return. Ankita காணாமல் போனாள். 5 நாட்கள் அம்மா அழுகை, அப்பா தேடல், மக்கள் சந்தேகம். அப்புறம் என்ன நடந்ததுன்னா, அங்க உள்ள சீலா என்ற நதி அருகே அங்கீதாவின் உடல் மீட்கப்பட்டது. ஒண்ணுமே தெரியாதது போலவே போலீஸ் சொன்னது அவளை யாரோ ஆற்றில் தள்ளி விட்டிருக்காங்க, அதனால் நீரில் மூழ்கி மரணம் என்று. ஆனால் மக்கள் நம்பல. நெக்ஸ்ட், போலீஸ் சார்ஜ் ஷீட்ல ஒரு முக்கிய வார்த்தை சொல்லியிருக்காங்க. என்னன்னா, improper pressure for VIP guests. இதன் அர்த்தம் என்ன? ரிசார்ட்டுக்கு வரும் விஐபி யார்? ஏன் சாதாரண ரிசப்ஷனிஸ்டுக்கு இப்படி பிரஷரை? யாருக்காக அவளை ஃபோர்ஸ் பண்ணினாங்க? இந்த விஐபி லிஸ்ட் இதுவரைக்கும் பப்ளிக்கா வெளியே வரல. இதுதான் பிகெஸ்ட் அன்ஆன்சர்ட் கொஸ்டின்.
மக்கள் கேட்ட கேள்விகள்: ஏன் உடனே கைது செய்யல? அமைச்சரின் மகன் என்பதால் தாமதமா? இந்த வழக்கும் மறைக்கப்படுமா? இதுதான் கேண்டில் மார்ச்சுக்கு காரணம். ஒரே குரல், ஜஸ்டிஸ் ஃபார் அன்கிதா. அரசு என்ன செய்தது? புல்டோசர் ஆக்ஷன், வனந்தரா ரிசோர்ட் இடிக்கப்பட்டது. சிம்பாலிக் மெசேஜ், அதிகாரம் இருந்தாலும் சட்டத்துக்கு மேலில்லை. புல்டோசர் ஆக்ஷனுக்கு மக்கள் கை தட்டினாங்க. ஆனா லா எக்ஸ்பர்ட்ஸ் சொல்றது என்னன்னா, கிரைம் சீன் ஐ டெமாலிஷ் பண்ணுவது எவிடன்ஸ் டிஸ்ட்ரக்ஷன் பண்ணத்தான். ரிசார்ட் இருந்திருந்தா CCTV angle, room evidence, staff movement, VIP entry logs இவையெல்லாம் கிடைத்திருக்கும். புல்டோசர் ஒன்னும் ஜஸ்டிஸ் இல்ல, ட்ரூத் டிஸ்ட்ராய். லாஸ்டா குற்றவாளிகள் கைது பண்ணாங்க, போலீஸ் மர்டர் பிளஸ் எக்ஸ்ப்ளாய்டேஷன் சார்ஜஸ்னு. ஆனா இன்னும் ட்ரையல் தான் போயிட்டு இருக்கு. அதனால தான் இந்த வழக்கு இன்னும் மக்களின் மனசுல ஒரு கேள்வியா இருக்கு. அங்கீதா ஒருத்தி இல்ல, அவள் அதிகாரத்தால் நசுக்கப்பட்ட பெண், பாதுகாப்பில்லா வேலையிடத்தின் உண்மை, நம்ம சமூகம் தவறவிட்ட ஒரு உயிர். அந்த கேண்டில் ஒளி கொடுக்க மட்டும் இல்ல, அது நம்ம மனசுக்குள்ள ஒரு கேள்வியை ஏற்றுது. அடுத்த அங்கீதா யாரு? நாளை அது தமிழ்நாடா இருக்கலாம், நம்ம ஊரா இருக்கலாம், நம்ம வீட்டு பெண்ணா இருக்கலாம். கேண்டில் மார்ச்சா ஒரு சடங்கு இல்லை, அது நம்ம மனசாட்சிக்கு ஒரு கேள்வி.